இன்றைய முக்கிய செய்திகள். விபத்தில் பலியான 4 போலீசார் குடும்பத்திற்கு தலா 30 லட்சம். சாலை விபத்துகளில் பலியான 4 போலீசரின் குடும்பத்தினருக்கு தலா 30 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். உதவி ஆய்வாளர் மெர்சி உள்ளிட்டோர் பலியான செய்தி கேட்டு மிகுந்த அதிர்ச்சி வேதனை அடைந்ததாக கூறியுள்ளார். 4 பேரின் குடும்பத்தினருக்கும் காவல்துறைக்கும் இது பேரிழப்பு எனவும் அவர்களது குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கல் எனவும் தெரிவித்துள்ளார். பாஜகவுடன் கூட்டணி வேண்டும் சைதை துரைசாமி. முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமி அறிக்கை வெளியிட்டுள்ளார். மேலும் பல தோழமை கட்சிகளை இணைத்துக் கொண்டு வலுவான கூட்டணியை கட்டமைக்க வேண்டும் என்றும் அதிமுக ஒன்று பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியலில் இருந்து ஒதுங்கி இருந்த அவர் திடீரென அறிக்கை வெளியிட்டிருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக கூட்டணி வேண்டாம் வேண்டாம். அதிமுக பாஜக இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் அதற்கு பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கூட்டணி அமைய வேண்டுமானால் அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாற்ற வேண்டும் என்று அதிமுக நிபந்தனை விதிப்பதாக பேசப்படுகிறது. இதனையடுத்து அண்ணாமலை ஆதரவாளர்கள் அதிமுக கூட்டணி வேண்டாம் என்று போஸ்டர் ஒட்டி வருகின்றனர். நேற்று முளைத்த காளான் விஜயை சீண்டிய RS Bharathi. அரசியல் பயணத்தை தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் திமுகவை கடுமையாக எதிர்த்து களம் மாடி வருகிறார். இந்த நிலையில் நேற்று முளைத்த காளான் கட்சி தொடங்கி 17 மாதங்கள் கூட ஆகவில்லை. ஆனால் திமுகவை சீண்டி பார்க்கிறார்கள் என திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi விமர்சித்துள்ளார். திமுக தொண்டன் தூங்கினால் கும்பகர்ணன், எழுந்தால் இந்தி ரஜித் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கச்சத்தீவு தனித்தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றம். கச்சத்தீவை மீட்க வலியுறுத்தி சட்டப்பேரவையில் முதல்வர் ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது. இந்த தீர்மானத்திற்கு அதிமுக பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளும் ஆதரவு தெரிவித்ததால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கச்சத்தீவு விவகாரம் குறித்து சட்டமன்றத்தில் முதல்வர் மற்றும் EPS இடையே காரசார விவாதமும் நடைபெற்றது.